ரேவதி நட்சத்திரம் குரு பயிற்சி பலன்கள். ரேவதி நட்சத்திரத்தினுடைய 4 பாதமும் மீனராசியில் அமைகின்றது. மீனராசி ரேவதி நட்சத்திரத்திற்கு குரு பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துக்கு அற்புதமாக செல்கிறார். அப்போ இந்த ஸ்தானத்துக்கு வந்தால் குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பண விஷயங்கள்ல கொஞ்சம் கஷ்டப்பட வைப்பார். யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் அல்லது தொழிலில் ஏதாவது பணம் போடணும், இல்லாட்டி இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல பணம் போடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் ஒரு இடம் வாங்கினாலும் அந்த இடத்துல எல்லாம் வில்லங்கங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்து வாங்கணும். இதுக்கு முன்னால் சார் பணம் கொடுத்துட்டேன், கொஞ்சம் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பணம் கொடுத்தா ஏமாற்றங்களை கொடுக்கும். அவங்க நல்லவங்க மாதிரி நினச்சி நம்மகிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. பிறகு நமக்கே அவங்க வந்து தண்ணி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏன்டா இவங்களுக்கு பணம் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். அதே மாதிரி யாருக்கும் சாட்சி கையெழுத்துக்கள் யாருக்கும் போடாதீங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வச்சிருக்கக்கூடிய பொருட்களை எதுவும் தொலைக்கிறாமல் பார்த்துக்கோங்க. செல்ஃபோன்லாம் ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி தங்க நகைகள் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆடம்பரத்தை இப்போ காமிக்காமல் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் சார் இவ்வளோ இதாக சொல்கிறீங்க, கொஞ்சம் நல்ல பலன்களாக சொல்ல வேண்டியதானே? ஜோசியங்கிறது அப்படி கிடையாது சார். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்கக்கூடியது தான் ஜோதிடம். அது வந்து மீடியாக்கள் அப்படி தான் நல்லதை சொல்ல மட்டும் சொல்லுங்கள் சார், கெட்டதெல்லாம் சொல்லாதீங்கன்னு மீடியாக்காரங்களே சொல்லுவாங்க. அதே மாதிரி மக்களும் அப்படி தான் இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு அதாவது ஜோதிடர் என்றால் வருங்காலத்தை அறிவித்து இதில் இப்படி இப்படி இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறது தான். குரு 3ல இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க குரு 3லேருந்து கடந்த ஒரு வருஷமாக படாத பாடுபட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ஜோசியரில் இது பண்ணிட்டு அவங்களே வந்து ஜோசியர்கிட்ட வந்து உட்காந்து என்ன சார் செய்ய அப்படின்னு கேட்ட காலகட்டம்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க நீங்கள் புத்திசாலி தான். ஆனாலும் பண விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் கவனம், பொருட்களை தொலைச்சிடாதீங்க. தொலைந்த பொருட்கள் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். சில நேரம் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. எல்லா விஷயத்துலையும் 3ஆம் இடம் குரு கொஞ்சம் நம்மளை அப்படிதான் காப்பாற்றணும். அதே மாதிரி குரு இப்படி இருந்தாலும் ஏதாவது குரு பார்க்க கோடி நன்மை, அப்படியாவது ஏதாவது நன்மையாக உங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. குரு பார்க்க கண்டிப்பாக கோடி நன்மை தான். குரு பகவான் உங்களுக்கு அப்படியே 5வது பார்வையாக 7வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், திருமண ஸ்தானம், நட்பு ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இவ்வளவு கஷ்டத்துலையும் பணம் இருக்கோ இல்லையோ திருமணம் சிறப்பாக நடக்கும். அதான் குரு பார்க்க கோடி பலன். அதே மாதிரி கணவனுடைய மனைவியுடைய அன்பு, மனைவிக்கு கணவனுடைய அன்பு. சில நேரம் நீங்கள் பொருளாதாரத்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா மனைவி உங்களுக்காக வேலைக்கு போயோ அல்லது அவங்க ஏதாவது தொழில் செய்தோ கொஞ்சம் பொருளாதார ரீதியாக காப்பாற்றுறது, அவங்க வழி சொத்துக்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுறது, இப்படி பல வகையில் மனைவியுடைய ஹெல்ப் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்கன்னா கணவருடைய ஹெல்ப் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அடுத்தால பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நட்புகள் சில நேரம் இப்போ சில நட்புகள் நம்மகிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க, சில நட்புகள் நமக்கு உதவும் செய்வாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் கவனமாக பார்த்து கொண்டு போங்க. கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஆதாயம் தரும். கூட்டு தொழிலை முறிவு கொடுத்தாலும் அதை நம்ம மறுபடியும் துணிஞ்சு எடுத்து செய்யக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல சிறப்பாக படிப்பு வரும். படிப்பில் நல்ல உயர்ந்த அந்தஸ்து, நல்ல மதிப்பெண்கள், உயர்கல்வி யோகம், நம்ம நினச்ச காலேஜில் சீட்டு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பாக்கியஸ்தானம், வேலை கிடைச்சிச்சுன்னா திருமண பாக்கியம், திருமணம்லாம் சூப்பராக நடக்கும். நீ உங்கள் திருமணத்தை நடத்தலாம், உங்கள் சகோதர சகோதரிகள் திருமணம் நடத்தலாம், இல்லை உங்கள் பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள் எல்லாம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சார் காசே இல்லாமல் நான் ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு நமக்கு ஆண்டவன் நமக்கு அனுகிரகத்தை கொடுப்பார். அடுத்தால பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார். பணங்களும் வரும், எதிர்பாராமல் ஒரு வேலை கிடைக்கும். சில நேரங்களில் ஒரு சின்ன தொழிலை மெதுவாக ஆரம்பித்து படிப்படியாக வளரக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அதனால் வருமான ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வருமானம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் இதுதான் இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், 11ஆம் இடம். அப்போ ஏற்கனவே ஒருத்தர் கல்யாணம் முடிஞ்சு அதில் சில சிரமங்கள் பட்டு வாழ்க்கையே போராட்டம் அமைஞ்சவங்களுக்கு அதுலேருந்து விடுபட்டு ரெண்டாவது திருமணம் சிறப்பாக தனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிக்கிறது. அதன் மூலம் பழைய வாழ்க்கையை மறந்து புதிய வாழ்க்கையை திருப்திகரமாக அமைக்கிறது. இந்த மாதிரி அமைப்பு மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரருக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் மூன்று பார்த்த இடங்கள் அவ்வளோ சிறப்பு. இது 12ஆம் இடங்கிறதுனால பிரயாணங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தால நம்ம வந்து ஏதாவது வாகனங்கள் வாங்கணும், வாகனங்கள் வாங்கி அதை வச்சு தொழில் செய்ய என்ன செய்யலாம். அடுத்தால இந்த 11ஆம் இடம் தான் என்ன சொல்கிறோம், வெளிநாடு பிரயாணங்களை கொடுக்கக்கூடியது. வெளிநாடு சென்று நமக்குரிய வேலைகளை பார்க்கலாம். ஆனால் அதுக்காக இப்போ பணம் கொடுத்து எந்த வேலையும் வாங்கணும்னு நினச்சிடாதீங்க. உங்களுடைய திறமைக்கு வாங்கி கிடைச்சதுன்னா வேலை பாருங்கள். இந்த மூன்று ஸ்தானங்களை அற்புதமாக பார்த்து கோடி புண்ணியத்தை கொடுத்தாலும் இருந்த இடம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக சூரசம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூரில் இருக்கிறாரு. சூரசம்ஹாரம் பண்ண அந்த கோலத்திலே இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை போய் நீங்கள் வந்து ஒரு வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமையில போய் தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா அந்த குரு மூன்றாம் இடத்துல வரக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வியாழக்கிழமை அம்மனுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆலங்குடி குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வியாழ பகவானுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்தி பிரம்மாவுடைய வழிபாடு செய்யுங்க. கொடுமுடியினுடைய பிரம்மா வன்னி மரத்தில் இருக்காரு, அவரை போய் ஒரு 108 முறை சுற்றிட்டு வாங்க. வாழ்க்கையில வளம் சேர்க்கும். அதே மாதிரி வடக்கே நோக்கி நவகிரகத்தில் இருக்க குரு பகவான் வடக்கே நோக்கி குபேர திசையை நோக்கி யானை வாகனத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்ச வஸ்திரம் கட்டி சிறப்பாக அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் சொல்லி கேட்பேன் நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட் ஆஃப் பர்த், பிளேஸ் ஆஃப் பர்த், time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.